கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமில்லாமல் அவரும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. புதனும் செவ்வாயும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது செவ்வாயின் ஆட்சி வீடாக அமைகிறது. செவ்வாயின் ஆட்சி வீடான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் வீரத்திற்கு சக்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெற்று பார்ப்பதால் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சகாயாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே அதிரடியான அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமான வளர்ச்சிகள் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிக அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் குரு பார்க்கும்போது கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பு. அதுமட்டுமில்லாமல் புதனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அபரிவிதமாக குருவின் பார்வை கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதன் மற்றும் செவ்வாயை பலமாக பார்வையிடக்கூடிய குருவால் பலவிதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட பலவிதங்களான நுணுக்கமான நுட்பமான காரியங்களை அற்புதமாக அருமையாக செயல்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறார். புதன் செவ்வாய் குரு தொடர்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் குரு மங்களயோகம் குரு புதயோகம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அளவை விட அதிக அளவில் நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
கடந்த காலங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தியவர்கள் முன் கம்பீரமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இனிமையாக தலைநிமிர்ந்து வாழ்ந்து காட்டக்கூடிய விதத்தில் அதிரடியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் புத்தியும் விவேகமும் சத்தியம் வீரமும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த தருணங்கள் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கின்றன. உங்களுடைய குடும்பத்தில் கெட்டி மேல ஓசை கண்டிப்பாக கேட்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமையை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருப்திகரமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பெருமைக்குரிய நல்ல செய்திகளும் எதிர்பாராத மிகச் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இல்லத்தில் சுபநிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும். வெகுகாலங்களாக உறவினர்களிடையே சொந்தபந்தங்களுக்கு இடையே அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு இடையே நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் மனவருத்தங்கள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். மனதிற்கு சந்தோஷமான இனிமையான உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நல்லபல காரியங்களை அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் பலமாக கிடைக்கிறது. புதிய வியாபாரம் மற்றும் தொழில் ஆரம்பித்தல், புதிய எண்ணங்களை திட்டங்களை செயலாக்கம் செய்தல், நீண்ட பயணங்களை மேற்கொள்ளுதல் போன்ற எல்லாம் இந்த நேரத்தில் அதீதமாக கைகூடி வரும். பல புண்ணிய காரியங்களை மிகச் சிறப்பாக மேற்கொண்டு ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அபரிவிதமாக அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலைவாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிமேல் வெற்றியோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். புத்தியும் விவேகமும் வீரமும் சக்தியும் ஒன்று சேர்வதால் புதிய வேலைவாய்ப்பு மட்டுமில்லாமல் நிரந்தரமான வேலை நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்த அற்புதமான வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கிடைக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதீதமாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான நேரமாக கண்டிப்பாக அமைகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையிலும் சிறப்பான அற்புதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து காணக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாக இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. அது மட்டுமில்லாமல் எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொறாமைகளும் போட்டிகளும் நிறைந்து இருந்தாலும் கூட அவற்றை கணக்கச்சிதமாக கையாண்டு வெற்றியோகங்களை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் துறை, கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அதிரடியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கலைத்துறையில் அதீதமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் சந்திக்க முடியும். நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் முழுவதுமாக விலகக்கூடிய விதத்தில் அருமையான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் சக்தியும் புத்தியும் அதிகரிப்பதால் அபரிவிதமான நெருக்கடிகளை கூட உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் பலமாக நிறைந்து பெற முடியும். கும்பம் ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல விதங்களான எண்ணங்களை திட்டங்களை தடாலடியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனநிறைவும் மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய விதத்தில் துல்லியமாகவும் தெளிவாகவும் நுணுக்கமாகவும் மதிநுட்பத்தை அறிவு நுட்பத்தை அபரிவிதமாக பயன்படுத்தி அதிவிரைவாகவும் துரிதமாகவும் எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக இருப்பதால் இந்த நேரத்தில் உங்களை கேவலப்படுத்தியவர்கள் முன் தலைநிமிர்ந்து கம்பீரமாக மிகவும் சந்தோஷமாக வாழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்த தருணத்தில் தொட்டதெல்லாம் பொன்னாகும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பராமரிப்பு போன்றவற்றில் ஆதாயங்கள் நிறைய உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சேர்க்கை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இதுவரையில் உங்களை உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் இனி மிகவும் சந்தோஷமாக கம்பீரமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் விவேகமும் வீரமும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. நிச்சயமாகவே வீரமும் சக்தியும் புத்தியும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான அற்புதமான பலவிதங்களான நிகழ்வுகள் கைகூடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நண்பராக இருந்து கொண்டிருப்பவர் புதன். செவ்வாய் சனிக்கு பகைகிரகமாக இருக்கிறார். ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனியை சமகிரகமாக பார்க்கிறார். சனியின் மற்றொரு ஆட்சி வீடு அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் செவ்வாய் அபரிவிதமான நன்மைகளை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் செவ்வாயோடு புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனும் சேர்க்கை பெறுகிறார். துணிச்சலையும் தைரியத்தையும் வீரத்தையும் விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் புத்தியையும் விவேகத்தையும் விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய புதனும் சேர்க்கை பெறுவதால் புத்தியும் விவேகமும் சக்தியும் வீரமும் ஒன்று சேரக்கூடிய நேரமாக இந்த காலகட்டம் அமைகிறது.
கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் ஆசைப்படுவதை விட எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை அதிவிரைவாகவும் பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய உங்களை தேடிவரக்கூடிய அருமையான தருணமாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. ஆகவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள் என எல்லாமே நிச்சயமாகவே அடித்து நொறுக்கப்பட்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சி யோகங்களும் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக எளிதாக நிறைய உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. மிகவும் பலமாக வித்தையின் புத்தியின் நாயகராக இருக்கக்கூடிய புதனும் வீரத்தின் சக்தியின் நாயகராக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயும் இந்த நேரத்தில் உங்களுடைய எதிரிகளை உங்களை அவமானப்படுத்தியவர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வித்தைக்கு நாயகரான புதன் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மதிநுட்பங்களும் அறிவு ஆற்றல்களும் எதிரிகளை அடித்து துரத்தக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமைகிறது. புதன் கணிதம், அறிவு, ஜோதிடம், எண், மீடியா, கம்ப்யூட்டர், பேச்சு திறமை, பயந்த சுபாவம், செய்தித்தாள், நகைச்சுவை திறமை, மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஆற்றல்கள் போன்ற எல்லாவற்றையும் மிகப்பெரிய அளவில் வாரி வழங்குகிறார். அதுமட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான சக்திகளை கொண்டவராக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. பரிகாரம்: நவக்கிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.